Hi guys, welcome to Tech Factory. நம்மள நிறைய பேருக்கு ஐஃபோன் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனால் பட்ஜெட் ப்ராப்ளம் நம்மளால் வாங்க முடியாமல் போயிடும். அதனால உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேயே எப்படி ஐஃபோனோட யூசர் இன்டர்ஃபேஸ் கொண்டு வரது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் பண்ண போகிற சிம்பிள் ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேயே ஐஃபோன் யூஸ் பண்ணுற ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்கன்னா டெக் ஃபேக்ட்ரியில் அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.
இப்போ நான் ப்ளே ஸ்டோர் போகிறேன். அதில் iOS 10 launcher அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறத இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணுறேன். அக்செப்ட். ஓகே, டவுன்லோட் ஆகிடுச்சு, இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இப்போ ஓப்பன் கொடுக்குறேன். இப்போ பேக் போனீங்கன்னா கீழே ஒன்று பாப்பப் ஆகும். அதில் OS 10 launcher HDன்னு இருக்கும். அது கிளிக் பண்ணிட்டு ஆல்வேஸ் அந்த பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்விட்ச் டு OS 10 அப்படின்னு வரும். அவ்வளோதான். இப்போது iOSோட ui மாதிரியே லோட் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அனிமேஷன் கூட iOS மாதிரியே இருக்கும். இப்போ திரும்பவும் நான் ப்ளே ஸ்டோர் போகிறேன். அதில் ஐ நோட்டிஃபை அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது. அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஐகான் அதை செலக்ட் பண்ணுறேன், இன்ஸ்டால் பண்ணுறேன் நான். இப்போ ஓப்பன் கொடுத்தீங்கன்னா எனேபிள் ஐ நோட்டிஃபை ஃபோன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா எப்படி காட்டும். அதில் செகண்ட் ஆப்ஷனும் தேர்ட் ஆப்ஷனும் நான் கிளிக் பண்ணிக்கிறேன், எனேபிள் பண்ணிக்கிறேன். கவனமாக பாருங்கள், நான் மற்றது எதுவுமே கிளிக் பண்ணல. பார்த்தீங்கன்னா ஐஃபோனோட நோட்டிஃபிகேஷன் பார் வந்துருச்சு நமக்கு. இப்போ நான் திருப்பி ப்ளே ஸ்டோர் போகிறேன். அதில் கண்ட்ரோல் பேனல் அப்படின்ற ஆப்பு சர்ச் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஆப் அதை நான் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு டாகிள் கீழே வரும். ஓப்பன் கொடுக்குறேன். கேன்சல் கொடுத்துருங்க. ஸ்டார்ட் சர்வீஸ் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே காட்டும் ஸ்லைட் அப் டு கண்ட்ரோல் சென்டர்னு. அதை நம்ம அப்புறமா பார்ப்போம். இப்போ iOS keyboard தேடுறேன்.
அதில் செகண்ட் ஆப்ஷன் இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. அக்செப்ட், ஓப்பன் கொடுங்க. இல்லை எனேபிள் இன் செட்டிங்ஸ் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். அதில் ஆப்பிள் கீபோர்டு ஆப்ஷன் ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துருங்க. இப்போ பேக் போங்க. ஸ்விட்ச் இன்புட் மெத்தட் அங்கே போயிட்டு இங்கிலீஷ் நான் சூஸ் பண்ணுறேன். Choose keyboard. Okay, keyboard choose பண்ணிட்டோம். இப்போ திருப்பி நான் ப்ளே ஸ்டோர் போகிறேன். அதில் iOS locker போகிறேன். செகண்ட் லாக்கர், அதாவது ஜெட் லாக்கர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நான் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். ஓப்பன் கொடுக்குறேன் நான். அலோவ் கொடுங்க. இது ஒரு சில ஃபோனில் காட்டாது, என் ஃபோனில் காட்டுது. இதில் ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா அதில் பாஸ்கோட் லாக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் நான் பாஸ்வேர்ட் செட் பண்ணுறேன். ரெண்டு வாட்டி பாஸ்வேர்ட் சேஞ்சுட்டு அப்படின்னு வருது. இப்போ நான் ஸ்க்ரீன் ஆஃப் அண்ட் ஆன் பண்ணேன்னா உங்களுக்கு ஐஃபோனோட லாக்கர் வந்துடும். இதை நான் பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ப்ளே ஸ்டோரில் அசசிவ் டச் அப்படின்ற ஒரு ஆப்பு சர்ச் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒன் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஐஃபோனில் காட்டுற ஆப்ஷன்ஸு.
இப்போ கீழே டாகிள் பார்க்கலாம் கடைசியில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுதான் டாகிள். ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதெல்லாம் ஐஃபோனில் வர ஆப்ஷன்ஸ் தான். அப்புறம் நம்ம ஃபோன் லாக்கரில் வந்து வேறு ஒரு வால்பேப்பர் இருக்குது. அது டிஃபால்ட்டாக ஐஃபோனில் வர வால்பேப்பர் கிடையாது. இப்போ ஐஃபோன் வால்பேப்பர் மாற்றணுன்னா ஜெட் லாக்கர் ஆப் ஓப்பன் பண்ணிட்டு அதில் செட் லாக் ஸ்க்ரீன் வால்பேப்பர் அப்படின்னு இருக்கும். அதில் டிஃபால்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக ஐஃபோனில் இருக்கிற வால்பேப்பர் வந்து செட் ஆகிடும். இப்போ பார்க்கலாம். ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. இதுதான் டிஃபால்ட்டாக ஐஃபோனில் இருக்கிற லாக் ஸ்க்ரீனு.
ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போல் பல டெக் ரிலேட்டட் நியூஸ் அண்ட் ரிவ்யூஸோட நான் தினமும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.